வீட்டில் வெளியே ரொம்ப டீசென்ட் தெரியுமா வெளியே வெளியே இறங்குனாங்கன்னா இந்த தம்பி மாதிரி நல்ல தம்பி மாதிரி உலகத்தில் இல்லை கடுப்பை மொத்தம் காட்டுறது எங்க வீட்டில் இவங்க வீட்டில் புலியும் வெளியே முயலும் பூனையா விட சாந்தமானதுலேயே முயல் முயல் தெரியாதா வீட்டில் புலி ஆ வீட்டில் எப்படி நிற்ப வெளியே போனா ஹாய் நம்மளை சாப்பிடுகிற ஆவிக்குரிய கிருமிகள் ஒன்று பொறாமை ரெண்டு கோபம் மூணு சந்தேகம் எத்தனை குடும்பங்களை சந்தேகம் சாப்பிட்டு முடிச்சு சந்தேகம் வந்துட்டுன்னு வைங்க நிதானம் இழந்துடுவோம் நிதானம் இழந்துடுவோம் பேச்சில் ஒரு எரிச்சல் தெரியும் என்ன அப்படி இப்போயும் முறைச்சி பார்க்குறீங்க அது குடும்பங்களை மனிதர்களை சாப்பிடுகிற மூணாவது ஆவிக்குரிய நோய்க்கிருமி ஒன்று பொறாமை ரெண்டு கோபம் மூணு சந்தேகம் இது மூணுலையும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியலைன்னா நாலாவது என்ன பண்ணுவான் தெரியுமா தேவையில்லாத பயத்தை உள்ள புகுத்துவான் எதை உள்ள புகுத்துவான் தேவையில்லாத பயம் நம்ம பாடியிலையும் நல்லா தான் இருக்கிறோம் மசில்ஸ் எல்லாம் தான் இருக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு வாழ்க்கையில எங்கே ஒரு இடத்துல ஒரு பயம் புதைந்து கிடக்கிறது அது தனியா உட்கார்ந்து இருக்கும்போது மெதுவா தலை வழிய காட்டும் அப்புறம் அது என்ன செய்ய தெரியுமா வாழ்க்கைய மொத்தம் சாப்பிட தொடங்கும் பேசுங்க நான் கர்த்தர நம்பி சிங்கத்தை போல திடனாயிருப்பேன் இருப்பேன் ஒரு தடவை கூட சொல்லுங்க ஒரு தடவை கூட சொல்லுங்க பாத்தீங்களா நம்ம யானையை போலன்னு சொல்லலை பார்வைக்கு பெருசாதா இருக்கு நம்ம புலிய போலன்னு சொல்லலை நம்ம எதை போலன்னு சொன்னோம் சிங்கம் ஏன்னா சிங்கம் பின் வாங்கவே செய்யாது பயந்து பின் வாங்கவே செய்யாது அதாக்கும் தேவ பிள்ளைகள் பயந்து பின் வாங்க மாட்டார்கள் அஞ்சு ஸ்பிரிட் ஆஃப் டிஸ் கீழ்படியாமை இப்போ அஞ்சும் சொல்லுங்க பொறாமை கோபம் சந்தேகம் தேவையில்லாத பயம் கேள்படியாமை இப்போ நான் அஞ்சு ஆவிக்குரிய நோய் கிருமிகளை சொன்னேன் இனி நீங்க ஒவ்வொன்னா எழுதுனீங்க இல்லையா இனி பிராக்கெட்ல நான் சொல்றதை சேர்த்து எழுதிக்கிடணும் என்ன ஒன்று கோபத்தின் ஆவி கோபத்தின் ஆவி முதல்ல கோபமாக இருந்து இப்ப என்னாச்சு கோபத்தின் ஆவியாக மாறிட்டு ரெண்டு பொறாமையின் ஆவி கோபத்தின் ஆவி பொறாமையின் ஆவி மூணு சந்தேகத்தின் ஆவி நாலு பயத்தின் ஆவி அஞ்சு கீழ்படியாமையின் ஆவி ஆறு சோர்வு சோர்வு தெரியாதா சோர்வு டயர்டு நம்மளு தெரியல என்ன பண்ணது சோர்வு சோர்வு கொஞ்சம் வளர்ந்து என்ன ஆகும் சோர்வின் ஆவி பரவாயில்ல நீங்க ஏழு பலவீனம் அப்புறம் இது கொஞ்சம் வளர்ந்து என்ன ஆகும் பலவீனத்தின் ஆவி இவைகளெல்லாம் எல்லாம் நாம பார்வைக்கு நல்லா இருக்கும்பளே நம்மை புசி சாப்பிடுகிற ஸ்பிரிச்சுவல் வைரஸ் சொல்லுங்க ஸ்பிரிச்சுவல் வைரஸ் இப்போ நான் கேட்குறேன் கொண்டு நடக்கணுமா எரிச்சு தள்ளணுமா எப்படி வாட் இஸ் யுவர் கன்க்ளூஷன் எரிச்சு தள்ளணும் இல்லையா நல்ல தெளிவாக தானே